இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே எழுந்திரிச்சு கட கடன்னு வீட்டு வேலையை பார்த்துட்டு குளிச்சு முழிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகிட்டுங்க. எங்கள் வீட்டு பிள்ளை சாப்பாடு கேட்டுச்சா, ஒரு தோசையும் ஒரு கடப்பா அரைச்சி கொடுத்துட்றான்ப்பான்னா. சரி அம்மியில் அரைக்காமான்னுது. இல்லைப்பா இன்றைக்கி கொஞ்சம் நாழி ஆகிட்டு மிக்சிலே அரைச்சிருவோன்னு கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, அஞ்சாறு மிளகாயை வச்சு நல்லா உப்பு சேர்த்து கர கரன்னு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ரெண்டு கரண்டி மாவையும் மொண்டு அப்படியே தோசை ஊற்றினேன். எங்கள் பிள்ளை என்னன்னா, எம்மா ஊற்றுறது தான் ஊற்றுறீங்க, ஆனியன் ஊத்தாப்பம்மா ஊற்றுமான்னுட்டு. சரின்னு பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் கொஞ்சம் துருவி நான் கேரட்டையும் அதில் தூவிட்டு பொடியாக கட் பண்ண மல்லியையும் தூவி விட்டு சரி பிள்ளைக்கு தோசையாக ஊற்றி கொடுத்துருவோன்னா அது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயும் தெளித்து விடணுங்க. நீங்கள் வேணும்னா இதில் வந்து பொடி தூவிக்கலாம், உருளைக்கிழங்கு சீவி சேர்த்துக்கலாம், பன்னீர் துருவி சேர்த்துக்கலாம். இந்த ஊத்தாப்பத்துக்கு இதெல்லாம் சேர்த்து செய்யலாங்க. நான் கொஞ்சம் சிம்பிளாக இதை சட்டுன்னு செஞ்சுட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் மெனக்கட்டு செய்யணும் நம்ம. இது டக்குன்னு செய்யறதுக்கு இந்த ஊத்தாப்பத்துக்கும் இந்த கடப்பாவுக்கும் பொருத்தமாக இருக்குங்க. பொடியெலாம் தூவினா கொஞ்சம் காரம் எடுத்து கொடுக்கும். ஆனால் நீங்கள் ஊத்தாப்பம் மூடி போட்டு தான் எடுக்கணும். தோசையாக ஊற்றுனா திருப்பி போடுறதுக்கு தேவையில்லை, அப்படியே நீங்கள் ஊற்றி பெரட்டி விட்டுறலாங்க. இது மாதிரி மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம் நம்ம. அதை மாதிரி எடுத்து கொஞ்சம் கடப்பாவையும் வச்சு அதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் வைப்போன்னு பார்த்தா வேணாமா, நல்லெண்ணெய் ஊற்றுனா காரம் தெரியாது கடப்பா, அதனால் அது வேணான்னுட்டு அப்படியே வச்சு நானும் ஒரு தோசையும் சுட்டு எடுத்துக்கிட்டு எங்கள் வீட்டு பிள்ளைகிட்டையும் கொடுத்து இன்றைக்கி அவ்வளோதான். ஒரு தோசை ஆனியன் ஊத்தாப்பத்தோடு எங்கள் டிஃபன் முடிஞ்சிடுச்சிங்க. இட்லிலாம் செஞ்சு இட்லி சாம்பார் வைப்போன்னு தான் பார்த்தேன். ஒரு பொங்கல் ஒன்று செஞ்சுருவோம் அன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கேன்னு பார்த்தா நேரம் இல்லை எனக்கு, கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கு. சரி இன்னொரு நாளைக்கு பார்த்துப்போம் அப்படின்னுட்டு அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு காலை டிஃபன். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாளை சந்திப்போம்.